முருகு என்றால் அழகு என்று பொருள். முருகன் என்றால் அழகன் என்று பொருள். அத்தகைய அழகு பொருந்திய முருகப்பெருமானை கோவிலுக்கு சென்று தரிசிப்பதே பக்தர்களுக்கு அலாதி இன்பத்தை கொடுக்குமெனில், முருகப்பெருமானை நேரிலேயே தரிசிக்கும் வாய்ப்பு ஒருவருக்கு கிடைத்தது என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? அந்த கதையைப் பற்றி விரிவாக இந்த பதிவில் காண்போம். குதம்பைநாதர் ஏழ்மையான குடும்பத்தில் பிறக்கிறார். சிறுவயது முதலே முருகனின் மீது அளவு கடந்த பக்தி வைத்திருக்கிறார். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் முருகனுக்கு தொண்டு செய்வதையே பிறவி பலனாக எண்ணி வாழ்ந்து வருகிறார். அப்போது ஊரில் இருக்கும் சிலர், நீ தினமும் கடவுளுக்கு திருப்பணி செய்தாதும் அவர் என்ன உனக்கு காட்சி தரப்போகிறாரா என்று ஏளனமாக கேட்கிறார்கள். இதைக் கேட்ட குதம்பைநாதர் மனமுடைந்து போகிறார்.
கண்களில் நீரோடு முருகன் இருக்கும் கருவறைக்கு சென்று அவர் முன் நின்று வேதனைப்பட்டு அழுகிறார். அப்பனே முருகா, நான் தூய அன்பால் உனக்கு செய்த தொண்டு உண்மையென்றால் நீ எனக்கு காட்சி தர வேண்டும். அதுவரை நான் இந்த சன்னதியிலிருந்து வெளியே செல்ல மாட்டேன் என்று அங்கேயே தியான நிலையில் அமர்ந்து விடுகிறார். குதம்பைநாதர் ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கிவிடுகிறார். இப்படியே நாட்கள் போக குதம்பைநாதரின் உடல் மெலிந்து எலும்பும் தோலுமாக மாறுகிறது. ஒரு நாள் கோவிலின் தூணிலிருந்து கல் ஒன்று விழுந்து அவர் தலையில் ரத்தம் வடிய ஆரம்பிக்கிறது. அப்போதும் தன் மனதை மாற்றிக்கொள்ளாமல் முருகனை நினைத்தபடியே அமர்ந்திருக்கிறார் குதம்பைநாதர். இப்படி இருக்க ஒரு நாள் ஒரு சிறுபாலகனின் குரல் கேட்கிறது. மகனே, எழுந்து வா என்று அந்த சிறுவன் அழைக்க,
அதற்கு குதம்பைநாதர், என் அப்பன் முருகன் வந்தால் மட்டுமே எழுந்து வருவேன் என்று கூறுகிறார். அதற்கு அந்த பாலகன் கூறுகிறான், வந்திருப்பதே உனது அப்பன்தான் என்கிறான். குதம்பைநாதர் கண்களை திறக்க முருகப்பெருமான் தன் தெய்வீக கோலத்தில் காட்சியளிக்கிறார். குதம்பைநாதரின் பக்திக்கு முருகப்பெருமான் முழுமையாக காட்சியளித்து ஆசீர்வதிக்கிறார். குதம்பைநாதர் ஆனந்தக் கண்ணீருடன் முருகனின் பாதங்களில் விழுந்து வணங்குகிறார். தன் மீது தூய அன்பும் பக்தியும் வைத்திருப்பவர்களை எப்போதும் தவிக்க விடமாட்டார் முருகப்பெருமான் என்பதற்கு இந்த ஒரு சம்பவமே சான்றாக அமைகிறது.
தூய்மையான அன்புடனும் முழுமையான சரணாகதியுடனும் செய்யப்படும் பக்தி இறைவனின் அருகை பெற்றுத்தரும். சோதனைகளைக் கண்டு துவளாத அசைக்க முடியாத பக்திக்கு தெய்வீக பரிசு நிச்சயம் உண்டு. உண்மையான பக்திக்கு இறைவன் ஒருபோதும் கைவிட மாட்டார். மேலும் இது மாதிரி நிறைய பக்தி கதைகளை பார்க்க டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்டில் இருக்கிற லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். மேலும் உடனுக்குடன் வீடியோவை பார்க்க டெம்பிள் தர்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.